வணக்கம் மக்களே, நான் உங்கள் மணவை LMS மணப்பாட்டான். நாம் இன்னைக்கு எங்க போக போறோம்னு பார்த்தீங்கன்னா கடலுக்குள்ள தான். எங்க அப்பா கூட முரல் வலைக்கு போக போறோம். ஸோ இதை வந்து நாங்கள் மெதல் மீன் சொல்லுவோம். இந்த மீனை பிடிக்க பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கல்லாமொழி பாலத்துக்கு உள்ள போக போறோம். ஸோ அங்கே போய் தான் நாங்கள் வலை வச்சு மீன்கள் பிடிக்க போகிறோம். எப்படி பிடிக்கிறோம், என்ன எவ்வளோ மீன்கள் கிடைச்சிது எல்லாமே நான் தொடர்ச்சியாக காட்டுறேன். புதுசாக வர்ற எல்லாமே MANAVAI LMS Manapattan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்டை தள்ளியாச்சு. கிட்டத்தட்ட டைம் பார்த்தீங்கன்னா சரியா 5:15 மணி ஆயிட்டு. விடிய காலம் 5:15க்கு நாங்கள் போட்டை தள்ளி போயிட்டுருக்கோம். பாருங்க, நான் சுற்றி காட்டுறேன். இதான் நம்ம ஊரோட அமைப்பு. ஸோ கடல்லேருந்து இரவு நேரம் பார்க்கும்போது நம்ம ஊர் இப்படி தான் இருக்கும். லைட் எல்லாமே நான் தெளிவாக காட்டியிருப்பேன் நம்புகிறேன். ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 6 மைல் அடிக்கும். ஸோ அங்கே தான் அந்த கல்லாமொழி பாலம் இருக்குது. அந்த பாலத்து பக்கத்தில் தான் நாங்கள் வலை வச்சு மீன் பிடிக்க போகிறோம். எப்படி வைக்கிறோம் என்ன ஏதுன்னு தொடர்ச்சியாக காட்ட போகிறோம். ஸோ கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நாம் அந்த பாலத்திட்ட வந்தாச்சு. ஸோ இதுதான் அங்கே உள்ள கிரெயின். பாருங்கள், ஆரஞ்சு கலரில் ரெண்டு இது பெருசாக. இது வந்து இப்போ தான் கப்பலில் வந்தது. ஸோ நான் எல்லாமே தொடர்ச்சியாக காட்டிட்டு இருக்கேன் பாருங்கள். இது பக்கத்துலேயே கல் எல்லாமே போட்டிருக்காங்க. இதை வந்து ஸ்டார் கற்கள்னு சொல்லுவாங்க. இது எதுக்காக போகிறாங்கன்னா இந்த கல் இதுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா கருங்கல் பெருசாக இருக்கும். ஸோ அந்த கல்லெல்லாம் அலைகள் அடித்து சதறாமல் இருக்கு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டார் கற்கள்லாம் அது மேலே அடுக்கி வச்சிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த முரல் வலையை பொறுத்தளவுக்கு நாங்கள் வந்து மெதல் வலைன்னு சொல்லுவோம். இதை பொறுத்தளவுக்கு அதாவது விஜய் பட டைலாக் மாதிரி தான் கப்பு முக்கியம் பிகிலுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வலைக்கு கண்டிப்பாக நீவாடு முக்கியம். நீவாடுங்கிறது எங்கள் ஸ்லாங்கில் சொல்லும்போது நீரோட்டம்னு சொல்லுவோம். ஸோ அந்த நீரோட்டம் கண்டிப்பாக இந்த வலைக்கு இருந்தால் தான் நாம் வந்து மீன்கள் அதிகமாக பிடிக்க முடியும். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கல் பக்கத்தில் வைக்க போகிற இந்த பாலத்து பக்கத்தில் வைக்கிறனால நமக்கு வந்து ஆணிவாடுன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இந்த வலை வந்து அந்த கல் மேலே உழாம கொண்டல், அதாவது ஆழமான பகுதிக்கு வந்துடும். ஸோ அதை கணக்கு பண்ணி தான் நாங்கள் அந்த பாலத்தை அருகில் வைக்கிறோம். பாருங்கள், நமக்கு கிட்டத்தட்ட அரை பாக்ஸ் மீன்கள் தான் கிடச்சிருக்கு. மற்ற நேரங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பாக்ஸ் முக்கால் பாக்ஸ் அந்த அளவுக்கு கிடைக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் கொஞ்சம் கம்மியாக தான் கிடச்சிருக்கு. உண்மையில் இவ்வளோ மண்ணெண்ணெய் செலவு பண்ணி பெட்ரோல் எல்லாமே செலவு பண்ணி நாங்கள் வந்து அதாவது போதுமான அளவுக்கு நமக்கு கிடைக்கல. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் தொழிலும் ரொம்ப மோசம். அதிகமான படகுகளில் தொழிலே இல்லை, அந்த அளவுக்கு போயிட்டுருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம இவ்வளோ செலவு பண்ணியும் நமக்கு போதுமான லாபங்கள் கிடைக்கல. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கடல் தொழிலை நம்பி தான் வந்துட்டு இருப்போம். ஸோ ஏன்னா இதான் நம்ம பரம்பரை தொழில். எங்கே போனாலும் சரிதான். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த தொழிலை நாடி தான் நாங்கள் வருவோம். அதனால தான் இன்னும் பாரம்பரியமாக நாங்கள் வந்து ஒரு கடலோடியாவோ மீனவனாவோ இருக்கோம். ஸோ கண்டிப்பாக இந்த முரல் மீன், அதாவது பார்த்தீங்கன்னா மக்களே, இந்த முரல் மீனை நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்க. இதில் வந்து கட்டை சாத்தன்னு சொல்லுவோம். அது வந்து கருப்பாகவும் வெள்ளையாகவும் இருக்கும் பாருங்க. ஆனால் வாய் வந்து ஊசியாக இருக்கும். இந்த பல்லு பார்த்தீங்கன்னா நமக்கு பட்ட உடனே ரத்தம் வந்துடும், அந்த அளவுக்கு கூர்மையாக இருக்கும். இதில் வந்து பெல்ட்டுன்னு சொல்லுவாங்க, அது வந்து ஓலை சாத்தை. அது வந்து வயிறு பகுதி பார்த்தீங்கன்னா ரொம்ப சப்பையாக இருக்கும், சாலைக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். அதுலேயும் கட்டை மதல்னு சொல்லுவாங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா புள்ளி புள்ளியாக இருக்கும், அது வந்து கட்டை மதல். அதுலேயும் காக்கா மதல்னு சொல்லுவாங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா மேலே கருப்பு கலரில் இருக்கும். ஸோ இப்படி பல டிஃப்ரெண்ட்டான மீன் தான் இந்த முரல் மீன். இந்த மீன்கள் உங்கள் ஊரில் வருதான்னு பாருங்கள். பார்த்துட்டு எந்த மீன் வருதுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே அந்த மீனோட ரேட்டு எவ்வளோன்னு 1 கிலோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற எல்லாருமே MANAVAI LMS Manapattan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா நாங்கள் தொழில் முடிச்சுட்டு இப்போ நம்ம ஊரை நோக்கி போக போகிறோம். ஊரோட வியூ மறுபடியும் பார்த்தீங்கன்னா காலையில் எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன். மணப்பாடு பிடிச்சவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே MANAVAI LMS Manapattan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மக்களே.